அரசியலில் சந்தர்ப்பங்கள் சில நேரங்களிலே வெறுப்பு கொடுக்கும், அவமானம் வரும், தோல்வி வரும். நான் படாத அவமானமா? நான் பார்க்காத தோல்வியா? நான் சந்திக்காத எதிர்ப்புகளா? ஆனால் அது வருகிற பொழுதெல்லாம் இதுக்காக நான் திமுகவில் இல்லை, இதுக்காக நான் திமுகவில் இல்லை, திமுக திமுக என்றால் இவையெல்லாம் பறந்து போயிடும். எனவேதான் சொல்லுகிறேன், இயக்கத்திலே பிடிப்பு வேணும். இளைஞர்கள் வருகிறார்கள் இன்றைக்கு, நான் வரவேற்கிறேன். என்றால் இப்போ உதாரணத்துக்கு சொல்றேன், நாங்கெல்லாம் இளைஞர்கள் தான் வந்தோம். அண்ணா சொன்னார், மாணவர் திமுக போல நாங்கள் நாற்றங்காலில் இருக்கிற பயிர் போல. நாற்றங்கால் இருக்கிற பயிர் பிடுங்கி சேத்துல நட்டாதான் அது பலன் கொடுக்கும். நாற்றங்காலில் விட்டா கதிர போகாது, வீணாயிடும். அதனால் உங்களை தகுந்த நேரத்தில் நான் கட்சியின் சேத்துக்கு உன்னை மாற்றுகிறேன் என்று சொன்னவர் அண்ணா அவர்கள். ஆகையினால அந்த கொள்கையை விடாமல் இருக்கணும். சில நேரங்களில் எப்படி இருந்தோ அப்படி இப்படி இப்படி பார்த்துக்கிறேங்க, கொண்டு வந்து கொஞ்சம் கொடுப்பானா அதில் கொடுப்பானா நான் இருக்காது. சில நேரங்களில் கொள்கையிலே வெறுப்பு ஏற்பட்டு மாறுவது உண்டு. மாறிய பிறகு உறுதியாக இருக்க வேண்டும். இங்கே விஜய் உட்கார்ந்து இருக்கணும் இல்லையா, அதை போல உட்கார்ந்து இருக்க வேண்டும். ஆகையினாலே சொல்கிறேன், இளைஞர்கள் வர வேண்டும். இளைஞர்கள் இல்லாமல் இந்த கட்சிக்கு அதுக்கு ஒரு காலம் முடிஞ்சு போய்விடும். எனவே இளைஞனுக்கு வழிவிடுங்கள். ஆனால் வருகிற இளைஞர்கள் கொஞ்சம் தடம் பார்த்து வாருங்கள், கட்சியை நினைத்து வாருங்கள். வந்த உடனே எனக்கு என்ன கிடைக்கும் எதிர்பார்க்கார்கள். உன்னை விட உழைத்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள், அடிபட்டவர் நிறைய பேர் இருக்கிறார், உதைப்பட்டவர் நிறைய பேர் இருக்கிறார், கட்சியிலே வாழு பொண்டாட்டி பொண்ணை கிட்ட கெட்ட பேர் வாங்குற நிறைய பேர் இருக்கார். அவர்களும் இந்த கட்சியிலே தியாகம் செய்திருக்கிறார்கள். எனவேதான் இளைஞருக்கும் நாம் வழிவிட்டாக வேண்டும். இந்த நிலைமையை நாம் நினைத்தால்தான் ஒரு இயக்கத்தை நிலைத்து நிற்க முடியும்.